வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. புரட்டாசி மாதம் சூரியன் கன்னி ராசியில் பிரவேசிக்கும் மாதம் புரட்டாசி ஆகும். புரட்டாசி மாத விசேஷங்களை முதலில் பார்ப்போம். புரட்டாசி மூன்றாம் தேதி பிரதோஷம், ஐந்தாம் தேதி சர்வமாலய அமாவாசை, ஏழாம் தேதி சந்திர தரிசனம், பன்னிரெண்டாம் தேதி சஷ்டி விரதம், பதினைந்தாம் தேதி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை, பதினாறாம் தேதி விஜயதசமி, இருபதாம் தேதி பௌர்ணமி. கன்னி ராசி வானமண்டலத்தில் நூற்றி ஐம்பது டிகிரி முதல் நூற்றி எண்பது டிகிரி வரை வியாபித்துள்ள காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாகும். உத்திரம் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களும் ஆக ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியது. இது உபயராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி, நிலத்தத்துவ ராசி. கன்னிராசியின் அதிபதி புத பகவான் ஆவார். கன்னியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண வலுப்பெறுகிறார். சுக்கிரன் இங்கே நீசம் அடைகிறார். இந்த மாத கிரக மாற்றங்கள்: புரட்டாசி பதினாறில் புதன் துலாம் செல்கிறார். புரட்டாசி இருபத்தி மூன்றில் சுக்கிரன் கன்னியில் செல்கிறார். புரட்டாசி முப்பதில் குரு அதிசாரமாக கடகம் செல்கிறார். புரட்டாசி முப்பத்தி ஒன்றில் சூரியன் துலாம் செல்கிறார். இனி கன்னிராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசியில் ராசிநாதன் புதன் ஆட்சி உச்சமாகி சூரியனுடன் இணைந்திருக்கிறார். புதன் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் செயல்படுகிறது. இந்த மாதம் செலவு அதிகமாகும். சிக்கனமாக இருந்து சிறு முதலீடு செய்து அதிக லாபம் அடைதல் ஏற்படும். ரகசிய வினோத மறைமுக செயல்கள் இருக்கும். சுய தொழில் செய்யலாமா என்கிற எண்ணம் உதிக்கும். விரய செலவுகள் உண்டு. அரசு வகையில் ஏதேனும் ஆதாயம் கிடைக்குமா என்று முயற்சி செய்வீர்கள். மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி செவ்வாய் இரண்டில் இருக்கிறார். பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை அமையலாம். நண்பர்களின் வருவாயை பயன்படுத்துவீர்கள். சிலருக்கு உயில் சொத்துக்கள் கிடைக்கும். மறைமுக வருமானம் உண்டு. சகோதர சகோதரிகளால் உதவி உண்டு. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். விளம்பரம் ஏஜென்சி மூலம் தொழில் வருவாய் கிடைக்கும். சிறு சேமிப்பு மூலம் பணம் கிடைக்கும். கம்யூனிகேஷன், கமிஷன், தரகு மூலம் வருவாய் உண்டு. இளைய சகோதரி வெளியூர் வெளிநாட்டில் இருக்க வாய்ப்புகள் ஏற்படும். ஆறில் ராகு. ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ராகுவிற்கு குரு பார்வை கிடைக்கிறது. குரு பார்வையில் நல்ல வேலை கிடைக்கும். நல்ல கடன் கிடைக்கும். கடனை பயனுள்ள வகையில் பயன்படுத்தி பணத்தை சேமிப்பீர்கள். பொதுவாக ராகு ஆறில் இருப்பது முதுகு தண்டுவட பிரச்சனைகளை தரும். இப்போது குருவின் பார்வை ஆறில் இருப்பதால் ஏற்கனவே உள்ள நோயை தீர்த்து மேலும் நோய் வராமல் தடுப்பார். நாலாம் அதிபதியான குரு ஆறில் பார்த்து நோயிலிருந்து உங்களை விடுவிப்பார். ஏழில் வக்ரசனி. ஆறாம் அதிபதி ஏழில் வக்ரமாகி இருக்கிறார். ஆறாம் அதிபதி ஏழில் இருப்பது கணவன் மனைவி உடல்நிலை பாதிப்பு குறையும். சனி வக்ரமாக இருப்பதால் கடனை அடைப்பதால் லாபம் உண்டாகும். எதற்கெடுத்தாலும் வாதம் விவாதம் செய்யும் மனநிலை தோன்றும். கடன் கிடைப்பதில் சுணக்கம் ஏற்படும். நண்பர்கள் கூட்டுத் தொழில் கை கொடுப்பதில் சிரமங்கள் உண்டு. திருமணம் நடப்பதில் இருந்த தடை அகலும். ஆறில் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி குரு பகவான் பத்தில் இருந்து இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இதனால் தனஸ்தானம் வலுவடைகிறது. தொழிலில் தனவரவு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். தாய் தொழிலுக்கு பண உதவி செய்வார். குருவின் பார்வை ஆறில் இருப்பதாலும் ஒரு கடன் வாங்கி மறுகடனை அடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். பனிரெண்டில் சுக்கிரன் கேது. தனாதிபதி பனிரெண்டில் மறைந்து கேதுவுடன் இணைந்துள்ளார். தனம் ஒரு இடத்தில் லாக் ஆகும். தூக்கம் குறையும். சில பெண்களுக்கு பனிரெண்டில் கேதுவின் இணைவால் தூக்கம் வராமல் தவிக்கும் நிலையும் உண்டு. தந்தை ஆன்மீக பயணம் மேற்கொள்வார். தீர்த்த யாத்திரைகள் மூலம் இறை சிந்தனை மனதில் ஒட்டிக்கொள்ளும். மற்றவர்கள் உதவியின்றி வாழ நேரிடும். குடும்பத்திலிருந்து தற்காலிகமாக பிரிந்து இருப்பது, தூரதேச தீவு மாதிரியான ஆள் அரவமற்ற இடங்களில் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். சிலர் உயர்நிலை ஆய்வுகள் செய்ய தனிமையான இடத்தை தேர்ந்தெடுப்பார்கள். மருத்துவமனை செல்ல வேண்டியதும் வரும். தியானம் யோகம் செய்ய தோன்றும். இந்த மாதம் ராசி அதிபதி ஆட்சியாவதும் குடும்பம் சுபிட்சமாவதும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதும் இந்த மாதம் நடக்கும். மேலும் இது பொதுவான பலன்களை உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்களை பார்த்து கொள்வது அவசியம். கோச்சார கிரகங்கள் பிறந்த கால ஜாதகத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது ஏற்படும் பலன்களை கணிக்க உங்கள் சொந்த ஜாதகம் தசாபுக்தி பலன்களை பார்ப்பதே சிறந்தது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.